கர்நாடக மாநிலம் Bangalore Shivaji Nagar சட்டமன்ற தொகுதியிலே வாழுகின்ற வாக்காளர் பெருமக்களே, தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சிவாஜி நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு ரிஸ்வன் அர்ஷத் ஐயா அவர்கள் அந்த பொறுப்பில வந்த பிறகு சிவாஜி நகர் பகுதியிலே மிக சிறப்பான பணிகள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழுக்கும் தமிழர்களுக்கும் மிக சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் சிலையை புதுப்பிக்கின்ற பணியிலே சிறப்பாக ஈடுபட்டு எழுபத்தைந்து விழுக்காடு பணி முடிந்திருக்கிறது. இன்றைய தினம் எங்கள் திருவள்ளுவர் சிலை இடத்தில் சென்றீர்கள் என்றால் நம்முடைய வெளிநாட்களிலே வெளி ஊர்களிலே எப்படி அந்த சிறப்பு செய்திருக்கிறார்களோ அந்த வகையிலே திருவள்ளுவருக்கு சிறப்பு செய்திருக்கிறார்கள். இன்னும் நூறு விழுக்காடு அந்த பணி முடிந்த பிறகு அவ்வளவு சிறப்பாக திருவள்ளுவருடைய சிலை அமைந்திருக்கும். அதே மாதிரி மிகவும் பழமையாய்ந்த திம்மையா சாலையில் இருக்கின்ற ஒரு தமிழ் பள்ளி, அந்த தமிழ் பள்ளியை சிறப்பாக புனரமைப்பு செய்து புதிய கட்டிடம் எழுப்பி அதற்கு இன்று திறப்பு விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நம்முடைய தமிழ் மக்கள் அனைவருடைய சார்பாகவும், குறிப்பாக இந்த சிவாஜி நகர் தொகுதியில் வாழ்கின்ற அத்தனை வாக்காளர் பெருமக்கள் சார்பாகவும் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழர்களாக வாழ்கின்ற நாம் இந்த பள்ளிக்கு என்ன செய்ய செய்ய போகிறோம் என்பதுதான் முக்கியம். காரணம், அந்த பள்ளியில வந்து நம்முடைய வீட்டு பிள்ளைகளை, அது மட்டுமல்ல அக்கம் பக்கம் இருக்கின்ற ஏழை பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த பள்ளியிலே நாம் எத்தனை தமிழ் பிள்ளைகளை சேர்க்கோமோ அப்பொழுதுதான் அந்த பள்ளி சிறப்பாக பணியாற்ற முடியும். அதுல வந்து பிள்ளைகளே இல்லைனாக்கா நாளைக்கு அந்த பள்ளி என்ன நிலைமைக்கு வரும்? ஆகவே அவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் அர்ஷத் ஐயா அவருடைய பணி முடிந்து விட்டது. இந்த பகுதியை வாழுகின்ற தமிழர்கள் நாம் ஒன்றிணைந்து அந்த பள்ளியிலே அனைவரையும் பிள்ளைகளை, தமிழ் பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற பணியிலே நாம் ஈடுபட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெங்களூர் தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக நான் இருக்கின்றேன். என்னுடைய பெயர் கோ தாமோதர். இந்த தொகுதியில இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மதிப்பிற்குரிய ரிஸ்வான் அவர்கள் தொடர்ந்து இந்த தொகுதிக்கு பல்வேறு பணிகளை மிகச்சிறப்பாக செய்து வருகின்றார். யார் வேண்டுமானாலும் அவரை எளிதிலே அணுகி தங்களுடைய குறைகளை சொல்ல முடியும். அவரால் முடிந்தவரை அதை சரி சரியாக செய்து கொடுப்பார். திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்ட பிறகு அந்த சிலை இருந்த பூங்காவை அழகுபடுத்துவதில் முழு கவனம் செலுத்தி பல்வேறு தடைகளுக்கு தடைகளையும் மீறி இப்போது அது முழுமை பெ- பெற தொடங்கி இருக்கிறது. மிக விரைவிலே அதனுடைய துவக்க விழா நடைபெறும். அதே போல திம்மையா சாலையில் இருக்கின்ற இந்த தமிழ் பள்ளி இடிந்து விழுகிற நிலையிலே இருந்த நிலையிலே முழுக்க அதை மூடி மூடி விடுகின்ற நிலையிலே அரசு இருந்தபோது இவர் தலையிட்டு அந்த பள்ளியை மிகவும் சிறப்பான முறையிலே மீண்டும் கட்டி அதிலே தமிழ் பள்ளி தொடர்ந்து நடக்க துணை புரிந்திருக்கின்றார். இது தமிழர்கள் அனைவரும் மறக்க முடியாது. இந்த பெரும் சாதனை செய்த அவரை பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் இந்த தொகுதியின் அனைத்து தமிழர்களின் சார்பிலும் மனமாற பாராட்டி வாழ்த்துகிறோம்.
வணக்கம், என் பேர் கலைவாணி. நான் திம்மையா வீதியில் உள்ள தமிழ் பள்ளியில் வேலை செய்கின்றேன். இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இப்பள்ளியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறேன். சுமார் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் இப்பள்ளியில் கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்தது. பள்ளியை சீர் செய்ய எத்தனையோ பேர் வீடு தட்டி, கதவுகளை தட்டி, மேலே இறங்கி கீழே இறங்கியும் யாரும் எந்த உதவியும் செய்ய முன் வரவில்லை. எல்லோரிடமும் மன்றாடினோம். நாகசுந்தரி, அப்போலின் பெர்னாண்டஸ், ஸ்ரீமதி மர்லின், சௌபாக்யா, நான் எல்லோரும் வீடு வீடாக சென்று எல்லோரையும் பிச்சை கேட்பது போல் சென்று அவரவர்களிடம் இப்பள்ளியை சீரமைக்குமாறு கேட்டுக்கொண்டோம். ஆனால் ஒருவரும் முன் வரவில்லை. தற்சமயம் பள்ளியை ஆஹ் நமது சிவாஜி நகர் தொகுதி எம்எல்ஏ ரிஸ்வன் சார் அவர்கள் இப்பள்ளியை கட்டி கொடுக்குமாறு சென்ற ஆண்டு நம்மிடம் கூறியிருந்தார்.
வணக்கம். எனது பெயர் நாகசுந்தரி. நான் இப்ப- இப்பள்ளியின் தமிழ் ஆசிரியராக பணி செய்கிறேன். ஆஹ் எனது பணி இவ்வ- இப்பள்ளியில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கிறது. நம்- எனது தாய்மொழி என்றே கூறலாம். அவ்வளவு இப்பள்ளியோ எனது உணர்வுகளோடு ஒன்றி இருக்கிறது. நாங்கள் இப்பள்ளிக்காக மிகவும் ஆஹ் அதிகமான பணிகளை செய்திருக்கிறோம். இப்பள்ளி மிகவும்
हाँ मैम, हाँ देखिए,
பழுதடைந்த நிலையில் இருந்தது. அதை சரி செய்வதற்காக பல இடங்களில் நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம். ஆஹ் ஐயா முத்துமணி ஐயாவை நான் இந்த நேரத்தில் ஆஹ் மனதளவில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரிடமும் நாங்கள் ஆஹ் நாளிதழ்கள் மற்றும் மீ- மீடியாக்கள் வழியாக எங்கள் நிலையை எடுத்து மக்களிடையே எடுத்துரைக்க அவரே நமக்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்.
कैसा चल रहा है? हमारा क्या?
அத்துடன் ஆஹ் திருமதி கார்த்தியாயினி மேடம், ஆஹ் அ- தனஞ்செழியன் ஐயா, எங்கள் தலைவர் தனஞ்செழியா அவர்கள், ஆஹ் தமிழாசிரியர்கள் சங்கம், இவர்களோடு நமது சிஆர்பி அவர் மிகவும் மிக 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 முக்கியமான ஒரு அகம் அங்கம் வகிப்பவர் என்றால் நமது எங்களது சிஆர்பி தமிழ் வளத்துறை, கா- அரசு தமிழ் வளர்த்துறையை சேர்ந்த திருமதி மர்லின் அவர்கள் எங்களுக்கு அஹ், பல வகைகளில் உதவி செய்திருக்கிறார்.
தமிழ் ஆசிரியர் சங்கம்.
எங்களுக்கு பல்வேறு வழிகளை காட்டியுள்ளார். அவர்கள் உதவியின்றி இந்த திருவிழா ஏ- நடைபெற சாத்தியமே இல்லை, அஹ், வழியே இல்லை என்று கூறலாம். எ- எங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்வது அவரே. ஆஹ் அத்துடன் இந்த பள்ளியின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் ஆஹ் மாண்புமிகு அஹ், ரிஸ்வான் அர்ஷத் எம்எல்ஏ அவர்களிடம் உதவி கேட்டபோது அவர் பெருந்தன்மையோடு அஹ், இதை இதை பலப்படுத்தி அஹ், இந்த புது கட்டிடத்தை எங்களுக்காக, தமிழ் இனத்திற்காக, அவரை நம்பி வாக்களித்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் பெருந்தன்மையோடு இந்த வ- கட்டிடத்தை எங்களுக்கு அளித்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு எங்கள் பள்ளியின் சார்பாகவும் எங்கள் பள்ளியின் எஸ்டிஎம்சி மேம்பாட்டு குழுவின் சார்பாகவும் பள்ளியின் பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்கள் சார்பாகவும் எங்கள் ஆஹ், அலுவலக உறுப்பினர்கள் சார்பாகவும் நாங்கள் அனைவரும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ் இன்னொரு முக்கியமான ஆஹ், செய்தி என்னவென்றால், ஆஹ், அன்றைய தினம் எம்எல்ஏ அவர்கள் இ- இங்கு வருகை தரும்போது நாங்கள் யாருமே இல்லை. திருமதி அப்போலின் அவர்கள் இவரே அவரிடம் ஆஹ் பேசி இந்த இந்த கட்டிடம் உருவாவதற்கு விதை வித்திட்டவர் இவரே.
அந்த கோரிக்கை
இவரே அவரிடம் கையேந்தி எங்கள் பள்ளியை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று கேட்ட பெருந்தன்மை இவர் இவரையே சாரும். இவரே அதற்கு வித்திட்டார். அதன் மூலமே அவர் மேலும் பல்வேறு உதவிகளை இப்பள்ளியில் செய்து இ- திருவிழா நடைபெற நடைபெற எம்எல்ஏ அவர்கள் மிக பெரிய உதவி செய் உதவிக்கரம் நமக்கு எங்களுக்கு நீட்டியுள்ளார்.
திறப்பு விழா.
தொடர்ந்து
அவருக்கு அவர் மேலும் ஆஹ் இந்த ஏழை எளிய தமிழ் மக்களுக்கும் தமிழ் மாணவர்களுக்கும் எங்களை போன்ற ஆசிரியர்களுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். எங்களை எந்த நாளும் கைவிடாமல் எங்கள் தமிழ் பள்ளி இங்கு நிலைத்திருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் நான் ஆஹ் உறுதியாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், எங்கள் தமிழ் பள்ளி இங்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று அவரை வணங்கி வேண்டி நான் விண்ணப்பம் வைக்கிறேன்.
வணக்கம், நான் கார்த்தியாயினி, கர்நாடக தமிழ் பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர் சங்க செயற்குழு உறுப்பினர். இந்த பகுதியில், சிவாஜி நகர் பகுதியில் ஒரு காலத்தில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருந்த இந்த பெரும் பள்ளி, பழம்பெருமை வாய்ந்த இந்த பள்ளி காலப்போக்கில் அது பல இடிபாடுகளையும் பல நலிவுகளையும் பெற்றது. பல்வேறு காரணங்களால் இந்த இடிபாடுகளுக்கிடையே தான் பள்ளிக்கூடம் நடைபெற வேண்டியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த சிவாஜி நகர் சட்டமன்ற தலைவர் மாண்புமிகு ரிஸ்வான் அவர்களை நாங்கள் அனைவரும் வேண்டி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் மிகச் சிறப்பாக இந்த கட்டடத்தை இங்கு தந்திருக்கின்றார். இது எமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வியில் வந்து இந்த கர்நாடக தமிழ் கல்வியில் கிடைத்த மிகப்பெரிய எழுச்சி என்று தான் சொல்ல வேண்டும். இந்த பகுதியின் தாய்மடியாக இருந்தது, ஏழை மக்களினுடைய தாய்மடியாக இருந்ததுதான் இந்த பள்ளி. இந்த பள்ளி இங்கு இருக்கின்ற மக்களுக்கு பெரும் பயனை கொடுக்கும். இனி மக்கள், நம்முடைய தமிழ் மக் மாணவர்கள் வேறு பள்ளிகளுக்கு சென்று பணம் கட்ட முடியாமல், கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் பாதியில் இருக்கின்ற நிலை மாறி இந்த தமிழ் பள்ளிக்கூடத்தை இந்த மக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு நம் தமிழ் மாணவர்கள் உயர் கல்வியை பெற வேண்டும், இன்னும் இன்னும் பல உயரங்களை தொட வேண்டும். இந்த நிலையை ஏற்படுத்தி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் அவர் மாண்புமிகு ரிஸ்வான் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும், தொடர்ந்து தமிழ் மக்களுடைய ஆதரவு அவருக்கு எப்பொழுதும் இருக்கும். தமிழ் மக்கள் வேண்டுவதெல்லாம் இதுதான், எங்களுடைய பள்ளிக்கூடங்கள் நலிந்து போகாமல் தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும். அதை தாங்கள் தங்களுடைய ஆட்சி காலத்துல இது மிகச் சிறப்பாக நடைபெறும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் தமிழ் வட்ட வளமையாளர், வடக்கு மூன்று விஓ ஆபீஸ் வேலை செய்யும் நான் இங்கு இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்திருப்பதால் நான் இங்கு வந்திருக்கிறேன். இந்த இடத்தில் ஒரு புதிய பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அது தமிழுக்கென்று கொடுத்து கொடுத்துள்ள நம்முடைய மாண்பு மிகு எம்எல்ஏ ரிஸ்வான் ஹர்ஷத் அவர்களுக்கு நான் முதலில் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். அவர்களுக்கு நான் மிக்க நன்றி சொல்கிறேன். மேலும் இந்த பள்ளியில் தமிழ் பள்ளி என்று இருப்பதனால் என்ஜிஓஸ் கொடுத்தாலும் இந்த பள்ளியில் நம் தமிழுக்கென்று ஒரு இடத்தை நான் யாவ் எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்பது என்பதை நான் மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் இது தமிழ் பள்ளி இருக்கும் இடம். தமிழ் பள்ளியுடைய வளாகத்தில் இந்த கட்டிடம் வந்திருப்பதால் இந்த கட்டிடத்தை என்ஜிஓஸ் அவர்களுக்கு கொடுத்து இங்கிலீஷ் மீடியம் அதில் உருவாக்கினாலும் நமக்குரிய இடத்தை அவர் தவறாமல் கொடுக்க வேண்டும். அதனை நான் வலியுறுத்தி வலியுறுத்தி அதே சமயம் நான் அவரை பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்தில் இந்த கட்டிடத்தில் நம் தமிழ் பள்ளிக்காக கொடுக்கப்பட்டுள்ள இந்த கட்டிடத்தில் தமிழ் பள்ளி இங்கு நட நடைபெற வேண்டும். இன்னும் தமிழ் நூறு ஆண்டுகள் நடைபெறுவதற்கு எல்லாரும் உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். இங்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள தமிழ் பிள்ளைகள் மேலும் வேறு மாநில தமிழ் மாநிலத்திலிருந்து இங்கு வந்து திரும்ப தமிழ் மாநிலத்துக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளையும் இங்கு படிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதால் இந்த பள்ளியில் நமக்குரிய இடத்தை அவர் தவறாமல் கொடுக்க வேண்டும் என்று நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.